ஆலங்குடி அருகே புதுக்கோட்டை விடுதி கிராமத்தில் உள்ள பழமை வாய்ந்த கண்ணக்காரன் பெரிய பிச்சையம்மாள் ஆலய கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் உள்ள குடங்களை சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து வந்தபோது சிவாச்சாரியார்கள் அருள் வந்து ஆடியது அங்குள்ளவர்களை பக்தி பரவசமடைய வைத்தது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ள புதுக்கோட்டை விடுதி கிராமத்தில் கண்ணக்காரன் பெரிய பிச்சையம்மாள் சுவாமி ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் தடிக்கார முனீஸ்வரர், சாம்பான், கொம்புகாரன், ராகாட்சியம்மன், வீரப்பசுவாமி, புனராவர்த்தன சுவாமிகள் அமைந்துள்ளது. இந்த ஆலயம் அப்பகுதியில் பிரசித்தி பெற்ற ஆலயமாக திகழ்ந்து வரக்கூடிய நிலையில் இந்த ஆலயத்தின் கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கடந்த 2 தினங்களுக்கு முன்பு கோவில் வளாகத்தில் அமைக்கப்பட்ட யாகசாலையில் பல்வேறு புனித தலங்களில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரை வைத்து பூஜைகளும் ஹோமங்களும் நடைபெற்று வந்த நிலையில் இன்று காலை இரண்டாம் கால யாகசாலை பூஜை நிறைவடைந்து யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் உள்ள குடங்களை சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து மங்கள இசை முழங்க கோவிலைச் சுற்றி ஊர்வலமாக எடுத்துச் சென்று பின்னர் கோவிலில் ராஜகோபுர கலசத்திற்கு சென்று கருட பகவான் வானில் வட்டமிட கோவில் கலசத்தில் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் செய்து வைக்கப்பட்டது. இதன் பிறகு பரிவார தெய்வங்களுக்கும் கும்பாபிஷேகம் நடைபெற்ற நிலையில் புனித நீர் புடைசூழ குவிந்திருந்த பொதுமக்கள் மீது தெளிக்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி.
மகாதேவ சிவத்தே நம. சாம்ப பரமேஸ்வரா.
ஓம் சக்தி. ஓம் சரஸ்வதி.
பாபு எல்லாம் கோயிலுக்கு வாங்க. கீழே கும்பாபிஷேகம் ஆகுது. கீழே பக்தர்கள்லாம்.